கால்வாய்களை தூர்வார விடாமல் தடுத்த சிலர், எதிர்குரல் எழுப்பி ஓடவிட்ட மக்கள். மழை என்றாலே பலருக்கும் ஆனந்தம்தான். ஆனால் புதுச்சேரியில் ரெயின்போ நகர் மற்றும் கிருஷ்ணா நகர் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு மழை என்றாலே அச்ச உணர்வுதான் மேலோங்குகிறது. காரணம், சிறு மழை பெய்தாலே வீட்டிற்குள் மழைநீர் புகுந்துவிடும் அபாயம் நிலவுகிறது. பெரும் மழை என்றால் சொல்லவே வேண்டாம். இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணங்கள் என்னவென்று பார்த்தால், முறையான பாதாள சாக்கடை வசதி இல்லாதது, மழைநீர் சேமிப்பு அமைப்புகள் இல்லாதது, கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாதது என அடுக்கிக் கொண்டே போகலாம். இதில் கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்பட்டாலே பொதுமக்களுக்கு நிம்மதி பெருமூச்சு கிடைத்துவிடும். எனவே மழைக்காலத்திற்கு முன் கால்வாய்களை தூர்வாரும் கோரிக்கையை கிருஷ்ணா நகர் மற்றும் ரெயின்போ நகர் மக்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றனர். ஆனால் புதுச்சேரி அரசு இதனை சரியான நேரத்தில் செய்யாததால் தான் எப்போதும் மழைக்காலங்களில் மழைநீர் வீட்டிற்குள் புகுந்து மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகின்றனர். கடந்த ஆண்டு ஃபெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரியின் ஒவ்வொரு வீட்டிலும் பெரும் அளவில் சேதம் ஏற்பட்டது. இதற்கெல்லாம் தீர்வு காணும் வகையில்தான் J C M மக்கள் மன்றம் சார்பாக புதுச்சேரி ரெயின்போ நகர் மற்றும் கிருஷ்ணா நகர் கால்வாய்களை தூர்வாரும் முன்னெடுப்பு நடைபெற்றது. ஆனால் இதனை செய்யக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சிலர் தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டனர். ஆனால் கால்வாய் தூர்வாறுதலால் பயன்பெறப் போகும் மக்கள் தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிர்குரல் எழுப்பி அவர்களை ஓடவிட்டிருப்பது நிம்மதியை தருகிறது. இப்படி மக்களுக்கான சேவை பணிகளில் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் J C M மக்கள் மன்றம் எப்போதும் மக்களுக்காக மட்டுமே நிற்கும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும், மக்களுக்கான நலப்பணிகளில் J C M மக்கள் மன்றம் செயல்படும் என்றும் J C M மக்கள் மன்றம் தலைவர் வில்லியம் ஸ்ரீகன் கூறியுள்ளார்.
மிரட்டுற நம்ம இறங்கி பீரப்படி சாப்பிடணும். நம்ம இறங்கி அடிக்கிற மாதிரி இறங்குறா எப்படி இறங்க?
நான் அடிக்கிற மாதிரி நீ என்ன நீ நீ என்ன மாதிரி நீ ஏன் கையில பேசுற?
சண்டை போட பேசு சொல்லு. நல்லது யார் வேணா செய்யலாம், நல்லது யார் வேணா செய்யலாம், நல்லது யாரு எங்க எங்க தொகுதி மிதிச்சுட்டு எங்க தொகுதியை மக்கள் என்ன தான் கேள்வி கேட்பாங்க.
என்ன நீ எங்கனா போய் செய்ய, இங்க செய்யாத. எங்க போய் செய்ய.
எங்களை முன்னே கேட்பாங்க கேள்வியா?
போனாடு
சம்பளம் வாங்கி கொடு, நீ பீரப்படி சாப்பிடணும். நீ இறங்கி குதிக்கிற அப்படியே இறங்கி என்ன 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 குதிக்கிறா?
என்ன நீ உட்காந்து என்ன நீ யாரு நீ கேக்குற?
என்ன என்ன பேசுறா?
நீ யாருன்னு கேக்குற?
யாருன்னு ஏன்னு கேட்பாங்க தான், கேட்பாங்க தான், கேட்பாங்க தான்.
நீ யாரு யாருன்னு கேட்ப? என்ன யாருன்னு கேக்குற?
நல்லா செய்றீங்க, நல்லா செய்றீங்களா?
நீ யாருன்னு கேப்ப? நீ எங்க வேலை நான் செய்யறோம்.
ஆ தண்ணி ஏற நீ வருவா, உன் வீட்டுல ஏற போகுதா தண்ணி?
என்ன யாரு நாங்க செய்யறோம்.
உன் வீட்டுல ஏற போகுதா?
நீ இன்னைக்கு வந்து குதிக்காதீங்க, இன்னைக்கு வந்து குதிக்காதீங்க.
என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? என்ன இன்னைக்கு வந்து குடிங்க? என்னைக்கு நாங்க செய்யறோம்ல.
எம்மா நாளும் எம்எல்ஏ ஜாயிண்ட் போட்டு செய்ய வேண்டியதானே, செய்ய வேண்டியதானே?
என்ன என்ன செய்யல? நாங்க என்ன செய்யல?
நீ செய்யற போய் அப்படி போய் கேளுங்க.
நாங்க என்ன செய்யல? இந்த செய்யறப்ப தான் தடுக்கிறீங்க, வந்து செய்யறப்ப தடுக்கிறீங்க.
ஊர் மக்கள் வந்து சொல்லுங்க. நாங்க ஏன் தடுக்கிறோம்? நாங்க ஏன் தடுக்கிறோம்?
கமிஷன் உங்களுக்கு பிடபிள்யூ கமிஷன் வாங்குறீங்க. ஆ வாங்குறவங்க கேளுங்க, எல்லாம் வாங்கி தான் வரீங்க.
வாங்குறவங்க போய் கேளுங்க, வாங்குறவங்க போய் கேளுங்க, வாங்குறவங்க போய் கேளுங்க.
ஏன் குதிக்கிற? நல்லா செய்ய, நீ ஏன் குதிக்கிறா?
நீங்க ஏன் உள்ள உட்காந்து உட்காந்து யாருன்னு கேக்குறது?
யோ ரோட்ல இருக்க ஏன் ஆள மாட்டா? ஏன் ஆள மாட்டா?
நீ யார் யாருன்னு கேக்குற?
ஏன் ஆள மாட்டா? ஏன் ஆள மாட்டீங்க?
என்ன போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து அனுப்பு, போட்டோ எடுத்து அனுப்பு.
இதே ஆள மாட்டா? இதே ஆள மாட்டா? என்ன போட்டு கால் அனுப்புக்கிறோம்.
அதிகாரிக்கு அனுப்பு.
வேலை செய்ய துப்பு இல்லை. கடற்கரை நான் பேசுறேன் தொகுதியை.
ஏங்க இவ்வளவு நேரம் டெண்டர் விடாம இருந்தது, அப்ப பண்ண வேண்டியது விட்டு என்னைக்கு?
என்ன டெண்டரா? என்னைக்கு விடுங்க டெண்டரா? என்னைக்கு விடுங்க டெண்டர்? ஒரு சொல்லுங்க.